குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் ஸ்ரீ நல்லா இருக்கேன் ஸ்ரீ, ஆனந்தமா இருக்கேன்.
பத்திரமா போயிட்டீங்களா?
பத்திரமா போயிட்டுங்க ஸ்ரீ.
அதுக்கப்புறம் நம்ம பேசவே இல்லைல.
ஆமாங்க ஸ்ரீ.
ம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனந்தமா இருக்கேன் ஸ்ரீ.
ஆனந்தமா இருக்கீங்களா?
ஆனந்தத்துக்கு என்ன குறைச்சல்?
நானும் ஆமா.
எப்படி இருந்தது ஏற்காடு ட்ரிப்பு?
எப்படி இருந்ததுன்னு சொல்ல தெரியல, நல்லா இருந்தது.
உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தானே?
ஆமா.
ம்.
அப்புறம் நான் என்ன நடக்குதுன்னு அங்கேயே நான் விட்னஸ் பார்த்தேன்.
ம்.
ம் மாஸ்டர் சொன்ன மாதிரி விட்னஸ் பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்ப விட்னஸ் பார்த்தேன்.
ம். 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 ஓகே. எப்படி இருந்தது ட்ரிப்பு?
மாஸ்டர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஈகோ
ம்.
ஆஹ் கொஞ்சம் தடுத்துட்டே இருந்தது
ம். ம்.
ஸ்டார்டிங்ல.
ம். ம்.
நம்ம அப்படியே வழக்கப்பட்டுட்டோம் இல்லையா,
ம். ம். ம்.
அதனால
ம்.
ஆஹ் அடுத்த நாள்லாம் ஒரே சரணாகதி தான்.
ம்.
என்னென்னமோ பண்ணுது, ஆனா தெரியல, சொல்ல தெரியல. என்ன சொல்றீங்க?
அடுத்தடுத்த ஸ்டேட் போகணும்ல ஸ்ரீ.
ஆமா, கண்டிப்பா தோணும் போதெல்லாம் விட்னஸ் பாக்குறேன், நமக்குள்ள என்ன பண்ணுது அப்படின்னு.
ம். ம். ம்.
உம் ஆமா, நம்ம இதையும் கடந்து வரணும் அப்படின்னு தான் மாஸ்டர் நினைக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம்.
இதுலயே நம்ம சிக்கிரக்கூடாது அப்படின்னு கோபத்தை அப்படி விட்னஸ் பார்க்க சொன்னாரும்.
ம். ம். ம்.
தியானம் பண்ணும் போதெல்லாம் ஆஹ் எனக்கு தெரியல, கண்ணு நம்ம வாயை நான் திறக்கிறேன், எனக்கு தெரியுது வாயை அப்படியே திறக்கிறேன்னு, ஆனா அது என்னால மூட முடியல.
ம். ம். ம்.
கண்ணெல்லாம் இமையெல்லாம் அப்படியே படபடன்னு அடிக்குது, ஆனா எனக்கு கண்ணை திறக்க முடியல.
ம். ம். அப்படியே சொருகுது.
ஆனா அதுதான் சமாதி நிலையா அப்படின்னு தெரியல எனக்கு.
ம். ம்.
ஆனா நீங்களாம் கீழே, ஆமா நீங்களாம் கீழே விழுந்துடுறீங்கல்ல, கண்ணெல்லாம் உங்களுக்கு எல்லாம் அன்னைக்கெல்லாம் பார்த்து கண்ணெல்லாம் உங்களுக்கு மேல போயிடுச்சுல்ல, அதெல்லாம் பார்த்து பிரமிப்பா இருந்துச்சு.
சமாதியிலேயே நெறைய வகை இருக்கு மேம். ம். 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 ம்.
இது மாதிரிலாம் நம்மளுக்கு வரலையே அப்படின்னு, ஒருவேளை இது மாதிரி வருமோ அப்படின்னு, வருமா இல்ல இப்படிதானா அப்படின்னு தெரியல, எது சமாதி நிலை அப்படின்னு தெரியல.
<laughs> வரும். வரும் மேம், வரும். அது
கற்பகஸ்ரீக்கு அப்படிதான் பயங்கரமா ஆடி அப்படியே விழுந்தாங்களா, அதெல்லாம் பாத்துக்கிட்டே பிரமிப்பா பாத்துட்டு என்னடா நம்மளுக்கு எல்லாம் ஒண்ணுமே தோண மாட்டேங்குது, நம்மளுக்கு எல்லாம் ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
ம். <laughs> அப்படிலாம் இல்ல மேம். நாங்க எத்தன சரோடி வந்திருக்கோம்.
அதனால ஆஹ்
அது இருக்குல்ல. அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்த லேயர் கிளீன் ஆயிட்டே இருக்குல்ல.
உம் அப்ப எனக்கு எவ்வளவு இருக்கு பாருங்க.
அப்படிங்கிறப்ப டச்லயே இருக்கனால. ஆமா, மாஸ்டருக்கு உடம்பு முடியாமயே போயிருச்சு.
ஆமா, அப்பா பயங்கரமா அவருக்கு அவ்வளவு இப்பயுமே ஓட முடியலையா?
அதுக்குதான். ம். இப்ப என்னன்னு தெரியலங்க ஸ்ரீ. அவ்வளவுதான். அங்க பேசுறதோட சரி. அதுக்கப்புறம்லாம் ஃபோன் கால்ஸ் கிடையாது.
உம்
நம்ம உங்கள மாதிரிதான் எங்களுக்கும் அங்க வந்து அந்த ரெண்டு நாள் நேர்ல பாக்குறோம்ல, அப்ப பேசுறதான்.
ம். ம். ம்.
போன்ல எல்லாம் தனிப்பட்ட முறையில மாஸ்டர் யார்ட்டையும் பேசவே மாட்டாங்க.
ம். சரி சரி சரி.
மெசேஜ் ஏதாவது தேவை அப்படின்னா அது போடுவோம்.
அப்படின்னு மெசேஜ் போடுவோம்.
அது அவரா ஃப்ரீயா இருக்கப்ப பார்த்துட்டு வாய்ஸ் மெசேஜ் திரும்ப ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சுன்னா போடுவார்.
ஆனா அங்கேயே அவருக்கு ரொம்ப முடியும் கர்மாக்கள் அவ்வளவு.
ஆமா ஸ்ரீ.
ம்.
அவர் எவ்வளவு உடம்பு வலி அனுபவிப்பார். நமக்கெல்லாம் லைட்டா யாராவது ஒருத்தவங்க ஏறி நின்னாங்கன்னா வலிக்கும்.
ம்.
ஏன்னா நமக்கு எந்த இதுவும் இல்ல.
ஐயோ என்னால முடியாது. ஆமா.
அவர் அத்தனை பேர்த்தையும் எடுக்கிறப்ப அதை முதிக்கிறதே சொரணையே இல்லைங்கிறப்ப எவ்வளவு வலியா இருக்கும்னு பாருங்க.
ம். எனக்கு அப்படியே ஆமா.
அந்த இடத்துல அந்த ஆத்மாக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுப்பாங்க.
அவ்வளவுதான்.
அந்த இடத்துல மாஸ்டர் இருக்கவே மாட்டாங்க. அது ஒரு இறை சக்தி தான் இறங்கி போகணும்.
ம். அது
எல்லா பக்கமும் சரவடி தான் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க மாஸ்டர். மாஸ்டர் காணாம போயிடுவாங்க.
ம். இதுல எனக்கு இன்னொன்னு என்ன தெரிஞ்சு, என்னால சிஷுவலா இருக்க முடியுது.
ம்.
முதல்ல ஏதோ ஒரு பாரமா இருந்த மாதிரி வீட்டு வேலை கூட எனக்கு அவ்வளவா செய்யறதுக்குலாம் ஒரு விருப்பம் இல்லாம இருந்தது. நான் உணர்ந்தேன் இந்த ரெண்டு நாளா நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறேன்.
ம். ம். ம்.
இது என்ன ஒரு கான் இதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஒருவேளை இது எப்பயுமே நான் அது மாதிரி செஞ்சதே இல்லை. ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது வேலை செஞ்சேன்.
ம்.
அஞ்சு ஏழு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சின்ன பாப்பா பிறக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் இது என் வீடு அப்படின்னு எல்லா வேலையும் எப்ப அசிஷுவலா எல்லா இல்லத்தரசிகளும் செய்வாங்களா அது மாதிரி செஞ்சேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவர் எப்ப எனக்கு துரோகம் பண்ணாருன்னு தெரிஞ்சதோ அதுக்கப்புறம் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட நாட்டம் இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் இது ஏன் வீடு அப்படின்ற உணர்வு வந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இது எனக்குள்ள ஒரு மாற்றம்.
ஏழு வருஷம் டேட்டா அப்ப அழிஞ்சிருக்கும்.
ஒரே நாள்ல அழிஞ்சிருக்குமா?
ம். மேம் இப்ப ஜென்மமே அழியுதான்.
ஆஹ்
எத்தனை பிறப்பா இருக்கிறாரு. நீங்க என்ன ஏழு வருஷத்தை போய் சொல்றீங்க?
ஓ நெசமாலுமே எனக்கு எனக்கு அது ஒண்ணு ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன் ஸ்ரீ. இதை கூட என்னோட ஃபீட்பேக்கா கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இவர் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு துரோகம் பண்ணது எனக்கு தெரிஞ்சு ஒரு வேதனை வந்து அது எனக்கு நான் சாகுற வரைக்கும் கொண்டு போய் என்னை மீட்டு வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இது ஏன் எனக்கு வேலை செய்யவே தோணாது பார்த்துக்கோங்க, வீட்டு வேலை செய்யறதுக்கு. ஏன்னா ஒருத்தவங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தா தானே நம்ம ஹஸ்பண்டுக்காக செய்யறோம்னு தானே எல்லா வேற லேடிஸும் விரும்பி செய்வாங்க.
ம்.
அதுவே நம்மளுக்கு இங்க ஃபுல்ஃபில் ஆகலங்கப்போ நம்ம என்னத்துக்கு செய்யணும் அப்படின்னு சும்மா வேண்டாம் வெறுப்புக்காக இந்த பிள்ளைங்களுக்காக சோறு சாப்பாடு சாப்பாடு செய்யணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இருந்தேன்.
ம். ம்.
ஆனா இப்பதான் மறுபடியும் நே முந்தா நேத்துல இருந்து நான் கவனிச்சேன்.
ம்.
வந்ததுல இருந்து அடுத்த நாள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நம்ம சனிக்கிழமை வந்தோமா வெள்ளிக்கிழமை வந்தோமா சனிக்கிழமையில இருந்து இந்த ரெண்டு நாளா நானே எல்லா வேலையும் யாழினிய கூட நான் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
அவளே ஆச்சரியமா, என்னம்மா நீ எனக்கு எந்த வேலையும் தரமாட்டீங்க, நீங்களும் எல்லா வேலையும் செஞ்சிடுறீங்க அப்படின்னு கேட்டா காலையில.
ம்.
அப்பதான் நான் உணர்ந்தேன்.
ம்.
அவளை கூட இல்லாட்டினா எந்திரிடி எந்திரிச்சு வேலையை பாரு நான் அவளை திட்டிகிட்டே இருப்பேன், இதை செய்ய அதை செய்யணும்.
ம்.
இன்னைக்கு இந்த ரெண்டு நாள் நான் அவளை ஒண்ணுமே செய்யல, நானே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
அப்ப இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுஜா இப்ப வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
ம். ம்.
ஒரு இன்ட்ரெஸ்டா
ம்.
புதுசா பூத்தது மாதிரி அப்படி தோணுது.
பழைய life திரும்ப கிடைக்குது.
ஆஹ் அப்படின்ற மாதிரி. அந்த துரோகம் வந்து இவரோட துரோகம் என் மனசுல அழுத்துனது இப் அழிஞ்சிருச்சு.
ம். ஆ அழிஞ்சிருச்சு.
இவரோட துரோகம் ஆஹ் உண்மை சத்தியம்.
ம்.
ஆஹ் இதை நீங்க வேணா ஃபீட்பேக்கா இதை கூட எடுத்துக்கோங்க ஸ்ரீ.
ம்.
இவரோ இவர் கொடுத்த எனக்கு இந்த துரோகம் எனக்கு அழிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
நான் கேக்குறேன் உங்கள்ட்ட, அப்ப என்ன அர்த்தம்?
இல்ல அதுதான் உங்களுக்கு ஆறாத வடுவா இருந்திருக்கு மனசுல.
தெரியல.
அத நீக்கியிருக்காங்க.
ஆ ஆ அப்ப சந்தோஷம்.
அதான் அந்த சடோரியோட தன்மையே என்ன, புதுசா பிறந்து புது life ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான்.
ஆமா.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆனந்தமா வாழணும் அப்படிங்கிறதான். ஸோ அதுக்கு எது தடையா இருக்கோ அதை தான் நிவர்த்தி கொடுப்பாங்க.
ம். எனக்கு இந்த துரோகம் மட்டும்தான் இத்தனை நாளா இருந்தது.
ம். அரிச்சிட்டே இருந்திருக்கு மனசுக்குள்ள.
ஆமா, மனசு இப்ப வந்து அந்த துரோகத்துல இருந்து நான் விடுபட்டுட்டேன். இவரு துரோகம் பண்ணது வந்து எனக்கு ஒரு ஒரு வடுவா இப்ப இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் என்னால மறுபடியும் அசிஷுவலா இருக்க முடியுது.
அதான் அது எல்லாமே. ம்.
கரெக்ட்டுங்களா?
கரெக்டுங்க.
ஓகே.
அதான் ஆழ்மனதுல இருந்து இப்ப எடுத்திருக்காங்க மாஸ்டர்.
ம்.
அந்த பதிவெல்லாம் எடுத்திருக்காங்க.
ஏன்னா எனக்கு நான் உணர்றேன், நல்லா உணர்றேன். இந்த ரெண்டு நாளா நானே எல்லா வேலையும் செய்யறேன்.
ம்.
இல்லாட்டினா எனக்கு வேலை செய்யறதுக்கே பிடிக்காது.
ம்.
சோறாக்குவேன், குழம்பு வைப்பேன், சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட்டாட்டினா போங்கன்னு என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனா இந்த ரெண்டு நாளா நானே வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே செய்யறேன்.
ம்.
எல்லாத்தையும் பாப்பாவை எதிர்பார்க்காம நானே செஞ்சுட்டு இருக்கேன். அப்படின்னா எனக்கு அதுதான் ஒரு உணர்வா இருந்துச்சு.
ம். ம்.
ம்.
ஓகே. உங்களுக்கு அங்க ஏதாவது வேற ஏதாவது குறைபாடுகள் இருந்ததா?
எனக்கு எந்த குறைபாடு இல்ல. ஒரே நாள் ரெண்டு நாள்னு ரெண்டு ஒரே நாள் கூப்பிட்டு வந்துட்டீங்க, அது மட்டும் தான் குறைபாடு.
யாராவது கம்மி நான் அங்க இருக்க நிர்வாகிகள் ஏதாவது வித்தியாசமா நடந்துக்கிட்டாங்களா? ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி?
சேச்சா சேச்சா அப்படிலாம் இல்லையே, ரொம்ப சூப்பரா நடந்துட்டீங்க.
ம். உங்களுக்கு நல்லா ஒரு மன நிறைவா இருந்ததா? இத சொன்னீங்கன்னா மாத்திக்கலாங்க ஸ்ரீ, அடுத்து வர கேம்ப்ல.
ஆஹ்
அதுக்காக.
என்ன இருக்கு?
ம்.
ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லலாம். எதுவுமே தோணலையே எனக்கு.
ம்.
ம் ம் எனக்கு எதுவும் தோணல.
ஓகே ஓகே. ம். சாப்பாடெல்லாம் பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
நீங்கள் எல்லாமே பிடிச்சிருந்தா ஓகே. நன்றி ஸ்ரீ.
ஓகேங்களா? அடுத்தடுத்த நிலைக்கு போங்க.
ம். ஓகே, நன்றி.
கர்மயோகம் மட்டுமே நமக்கு சரியான சாய்ஸ்.
கண்டிப்பா நானுமே எனக்கு நானும் யோசனை பண்ணது அந்த பொண்ணுகிட்ட சொன்னது இதுதான்.
ம்.
நானும் நானும் இந்த அளவுக்கு நீங்க நீங்க சமாதியா இருக்கீங்க, மித்த எல்லாருமே சமாதி நிலைக்கு வந்துட்டாங்க. ஆனா நான் இன்னும் சமாதி நிலைக்கு வராம மாஸ்டர் தூரம் இவ்வளவு தூரம் நான் மாஸ்டர் பக்கம் வந்திருக்கேன் அப்படின்னா நான் கர்மயோகம் பண்றதுதான் என்னோட பிளஸ்ஸிங்னு நான் நினைக்கிறேன் அப்படிதான் சொன்னேன்.
ம். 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 ம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் ஒண்ணுங்கிற ஒரு தன்மை வரணும் மேம். அங்க இருக்க கர்மயோகிகள் எல்லாருமே ஒண்ணு அப்படிங்கிற ஒரு பாண்டிங் வரணும்.
ம். ஆமா.
அப்ப மாஸ்டரும் அவங்க எல் நம்மளும் எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிறது புரிய வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
ஷார்ட் பீரியட் நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
நானா ப பதினெட்டு பதினெட்டு வயசுல பார்த்தேன்.
ம்.
இரு பதினெட்டு வருஷம் தவம் இதெல்லாம்.
<laughs> நாங்களாம் சீக்கிரம் வந்துட்டோம்.
மாஸ்டரோட பாதத்தை தொடுறதுக்கு எனக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆமா.
உங்களுக்குலாம் இவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிருக்கே, அந்த அளவுக்கு நீங்க பெஸ்ட் தான்.
இல்ல, மாஸ்டர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை, ரெண்டாவது பக்தி, அதுக்கப்புறம் சரணாகதின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நமக்கு நம்பிக்கை வந்திருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை வந்திருக்கு, பக்தி வந்திருக்கு, அதுக்கப்புறம் சரணாகதி வரும்னு நினைக்கிறேன்.
ம். போவீங்க. ம். கண்டிப்பா.
ஆனா ஆமா, பொசிஷனஸ் மட்டும் இல்லாம கடந்து வரணும்.
ம்.
ம்.
உடம்பு சரியாம படுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாஸ்டர் உங்களுக்கு உடனே ஹீல் பண்ணுவாரு.
ம். ம்.
உடனே அந்த கர்மா டெஸ்ட்ராயில் பண்ணி நம்மளை வந்து ஃப்ரீ பண்ணி விடுவாரு. இதே மீனா மிஸ்ஸோ லோகித்தோ அவங்க அம்மாவோ அப்பாவோ யாரு உடம்பு முடியாம கிடந்தாலும் அவரு கை வைக்க மாட்டாரு.
ம். ம்.
அது கர்மாவாயிரும். சொந்த தனக்குன்னு சொந்தமானவங்களுக்கு பண்ணா அது கர்மாயிரும். அது என்னைக்குமே அந்த டேட்டா இருக்கக்கூடாதுன்னு விட்டுருவாரு. அப்படி அவங்க அதை அனுபவிச்சுதான் ஆகணும்.
அப்படிங்களா? ம்.
மீனா மிஸ்ஸுக்கு யாருக்குமே எதுவுமே மாஸ்டர் செய்ய மாட்டாரு. அவங்க விதிப்படி அவங்க நடந்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ம்.
கர்மயோகம் செஞ்சா உனக்கு அங்க வந்து கிடைக்கும். நான் ரொம்ப உடம்பு முடியாமலாம் மீனா மிஸ்ஸுக்கு போன சரடி முன்ன சரடி இருந்தாங்க. மாஸ்டர் எதுவுமே பண்ணல.
ம். ம்.
கூட்டிட்டு போய் எப்பவும் போல நார்மலா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க பாருங்க, அது மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாரு.
ம். <laughs> அதான்.
பாத்துக்குங்க, ஹாஸ்பிட்டல் தானே கூட்டிட்டு போக சொல்ற, நான் கூட்டிட்டு போறேன், அது எப்ப சரியாகுமோ அப்ப சரியாகட்டும், அவ்வளவுதான்.
ம். ம்.
ஒரு மாசமா மிஸ் படுத்து கிடந்தாங்க. அவர் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல சரி சரி பண்ணியிருக்கலாம். அட்டாச்மெண்டோட எது பண்ணாலும் கர்மம் ஆயிரும், அது திரும்ப பிறப்பெடுக்க வைக்கும்.
உங்க உங்க அதனால பண்ணல.
ஆனா மாஸ்டர் அந்த ரிஸ்கே எடுக்க மாட்டாரு.
ம். சரி, சரி. எனக்கு கண்டிப்பா.
நமக்கு பொது நலமா பண்றாரு, அது அவருக்கு புண்ணியத்தை தான் சேர்க்கும்.
ம். எவ்வளவு?
அதெல்லாம் அவங்களுக்கு டேட்டா அளிக்கிறது அதெல்லாம் பண்ணவே மாட்டாரு.
ம்ஹ்ம்.
நமக்கு கிடைக்கிறது கூட அவங்களுக்கு கிடைக்காது. அந்த ஸ்பீச் எல்லாம் கூட நம்ம சடுவடிக்கு வரப்பதான் மாஸ்டர் அப்படி எல்லாம் பேசுவாரு. அப்பதான் அவங்க காதுல வாங்கிக்குவாங்க. வீட்டுல எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் அது எதுவுமே கிடைக்காது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கூட இருக்காங்கன்னு தான் பேரு. மாஸ்டருக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு ஆத்மா கூட இருக்கு, அவ்வளவுதான்.
ம். சரி, சரி.
அவ்வளவுதான் ஸ்பேஸ் கொடுப்பாங்க வீட்டுல.
இல்ல.
அங்க மாஸ்டர் எல்லாருக்கும் தாயாதான் இருப்பாரு. நம்ம குழந்தைங்க தான் மாஸ்டர் பொறுத்தவரை எல்லாரும் குழந்தைங்க தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நான் தான் பார்த்தேனே! நான் தான் பார்த்தேனே!
உம் உம்
நீங்களா சொல்லணும்னு இல்ல.
நம்ம தான் தனித்தனி கேரக்டரை உருவாக்குறோம்.
எனக்கு அது ஆமா.
அவரு எப்பவுமே தாயாதான் இருப்பாரு.
எப்பயுமே எல்லாத்துக்கும் உங்களுக்கு குடுத்தத எனக்கும் குடுத்தாரு.
உம் ஆமா, அதெல்லாம் நீங்க ரொம்ப அழட்டிக்க வேணாம்.
கற்பகஸ்ரீக்கு குடுத்தாரு.
அதுக்கான நேரம் வரப்ப அது பாட்டுக்கு தானா நடக்கும்.
<laughs> அது பாட்டுக்கு தானா வந்து தானா போகணும்.
ஆமா, போகும், அது பாட்டுக்கு போகும். அதை கடந்து வந்தே ஆகணும்.
ஓகே ஸ்ரீ. நம்ம இதுதான் வரணும், இதுதான் வரணும், இதுவா ஆனா விட்னஸ் வேணா பார்த்தேன்.
ம்ஹும் அப்படிலாம் இல்ல.
இது வந்திருக்கா, எது வந்திருக்குன்னு. அத வேணா பண்ணலாம். ஆனா நம்மளா யோசிக்க கூடாது.
உம் விட்டுருங்க, அதெல்லாம் ஃப்ரீயா விட்டுருங்க. அந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ணீங்களா அவ்வளவுதான்.
ஓகே ஸ்ரீ. ஓகே என்ஜாய் பண்ணேன்.
இந்த மூமெண்ட் என்னவோ அதை என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா. ஓகே.
கடந்த காலத்தை நினைச்சு நிகழ்காலத்தை விட்டுறக்கூடாது.
ம், ம். கண்டிப்பா.
விட்னஸோட இதே நிகழ்காலம் தான்.
ம், ம், ம்.
இப்ப என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அதை பாருங்க.
கண்டிப்பா. ம்.
சந்தேகம் எதுவா இருந்தாலும் கேளுங்க, சொல்றோம். எங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
ம் ம்
வேற ஒண்ணுமே இல்ல இப்போதைக்கு மனசுல.
ம் <laughs> நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஜாய்ஃபுல். ஓகே ஸ்ரீ. ஓகேங்க ஸ்ரீ.
வச்சுட்டாங்க ஸ்ரீ.
பாய் ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆஹ் ஆனந்தம் பொங்கட்டும்.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?